திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்.
ஆமாண்டா, ஒரு மணிமாக வந்து சேருமிடம்.
இரு மனமும் ஒரு மனமாக சேர இப்போ ஏற்பாடு செய்யற.
ஆமாண்டா, ஏற்படு ஏற்படு.
கட்டி மேல கொட்டுற கல்யாணம் தங்கத்தாடி கட்டுற.
எதுடா எதுடா இது?
அறுப்பற மிஷின் வந்துடுச்சு. அறுப்பற மிஷின் வந்துச்சா?
டேய்
இல்ல, நான் கூட ஒரு அரக்காணி
என்ன நடக்குதுங்க? என்னடா இது?
நடப்பாவாட போடுற
ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டா திருமணம்டா, திருமணம்டா.
மன வேறடா, மன வேற.
நான் வரை. இதுனா ராஜா வீட்டு கல்யாணமா?
சீக்கிரம் கொண்டு வா, கொண்டு வா.
வெத்தலை பாக்கு வச்சு அழகா புற வர வைத்து, ஏன் வெத்தலை பாக்கு வச்சு அந்த மாடி கோப்பமாடி.
வணங்க. என்ன இது கல்யாணமா என்னடா நினைக்கிறீங்க? நான் ஏறி வேலை மண்ணை வாரி கொண்டு மாதிரி கொண்டு போறேன் போடுறான். என்ன பையா
இதுதான் பிள்ளைகா பசங்கெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
கேட்க கூடாது.
இது மாதிரி பிள்ளைகா பசங்களை சேர்த்து
யாரு? ஏய்
பண்ணோம்.
ஏய் டேய் சம்மந்திடா, அவர் சம்மந்தி.
ஏய், என்ன மாலை இது?
டேய், இதெல்லாம் கல்யாணமா கூப்பிட்டு கரமாந்திரமா நான் ஏறி வேலை வந்து கொட்டுற மாதிரி கொட்டுற மாலை என்னடா செஞ்சுக்கிறேன்?
ஏய் ஏய், ஏன்டா அவசரமா பேசுற? ஏய்
கேட்க மாட்டேன். மனம் சும்மா வர வாங்கி போறேன்.
ஏய், என்ன மாலை இது? ஏய், என்னடா மாலை இது? என்ன மாலை இது? என்ன மாலை இது? என்னடா வாடி போயிருக்கு மாலை, வாடி போயிருக்கு மாலை. அட செவிட்டு காத்தா மாலை வதங்கி போயிருக்குதா?
என்னடா சரியா கேட்கறேன்?
இப்பதான் கேக்குது எட்டுமா, வா இப்பதான் கேக்குது எட்டுமா. என்ன கேட்டா?
மாலை ஏன்டா வதங்கி போயிருக்குது?
அட மாலைக்கு எங்கெங்க அலைஞ்சேன், மாலை எங்கேயும் கிடைக்கல.
ஆ, கிடைக்கல.
வர வர பணத்து மாலை ரெண்டு மாலை.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய்
டேய், சாவுக்கு போட்ட மாலையா கல்யாணத்துக்கு?
டேய், மொத மொத கல்யாணத்தை முடிக்கும்.
இடமாலையாடா திருமணத்திற்கு ஏன்னா
செத்து போனவன் வந்து வாங்கி கொடுப்பான்.
டேய்,
செத்து போன வருவான்.
செத்து போன எப்படி வந்து மாலை வாங்கி போவா?
அவன் வரானோ வர மாட்டானோ காரியத்தை முடிங்கடா.
ஏய், காரியமா உபகாரியம்.
கல்யாணம்
சரி பெண்ண அனுப்பு, பெண்ண சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
இது மாறி கொட்டு போறேன்.
வாடா வாடா வாடா.
தோழி வாராள் மணமகள்
ஏய் விளக்கேத்து விளக்கேத்து விளக்கு ஏன் விளக்கேத்துறா?
என்ன குத்து வச்சு சொல்றா?
அம்மா கையை எடுத்து கும்பிடு. தமிழ் பொண்ணு தானே நீ? பொண்ணு ஊமை பழுக்குதுமா. பே பே.
கையெடுத்து கும்பிடணுமா?
ஆ
எப்படி
இப்படி
சரி கும்பிடட்டுமா?
ஏழு கொண்டளவாடா வெங்கடரமணா கோவிந்தா காக்கா அரக்கோ. இப்படியாம்மா வணங்குவது?
எப்படிடா எனக்கு தெரியாதுடா, நீ சொல்லிக் கொடு.
அம்மா தாயே, நான் வாழ்வனும் மூணே நாள் ஆட்டிட்டு
அம்மா தாயே, நான் வாழ்வனும்.
டேய்
ஏ நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தை பேசுடா, நாலு வார்த்தை.
இரு மனமும் ஒரு மனமாக சேர்த்து உங்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. அதனால் என்னை வாழ்த்துங்கள் அம்மா. பாவம் அம்மா இல்லாத பொண்ணு
இந்த ழாழிலாம் வாயில நுழையாதுடா.
வாழ்த்துங்கள் அம்மா.
வாழ்த்துங்கள் அம்மா.
போதும் உக்காரு.
எப்படி உக்காரணும்டா?
அந்த காமாட்சி அம்மா வேற காமிச்சிட்டு உக்காரு.
சேவிச்சிட்டு அவரு.
அந்த உக்காரு.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம். கிழக்கு பார்த்து அமரணுமா, மேற்கு பார்த்து அமரணுமா, தெற்கு பார்த்து அமரணுமா, இல்ல வடக்கு பார்த்து அமரணுமா?
தலைக்கு ஏன் காலை கலப்பினாங்க? எதனா ஒரு பக்கத்துல உக்கார. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் அவளோ அறியாதவள் தெரியாதவள்.
நாங்க நாங்க தான் புள்ள பெற்று தேவடியா.
டேய் டேய்
ஏய், ஏய், என்னடா
என்ன சொல்ல வரா?
இந்த தேவதைக்கு ஒரு செய்தி வச்சாங்க ஐயா.
அப்ப அமரட்டுமா?
என்னை காப்பாத்துடா.
ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை செய்யலான்னு வாங்க.
ஆமாண்டா,
நம்மனா ஒரு பொய் தானே சொல்ல போறோம்.
இந்த திருமண தாலி கட்டுற வரைக்கும் வாயை கொஞ்சம் மூடுறான். ஏன் சொல்றான்?
அம்மா உக்காரு.
அமரட்டுமா?
கப்புக்குன்னு உக்காராத, புப்புக்குன்னு மணி வரும்.
ஏன்? ஏய்
பொறுமையா அடக்கம் உடக்குமா நடு நட போறியா?
ஆமா. ஏய் என்னது இது?
ஆ நெல்லு பிடிக்க கோழி போடுக்கிறோம் உக்காரு.
என்னது இது?
போனா ஏற போது பார்த்து உக்காரு. கை ஓட்டிட்டாங்களா என்ன இப்படியே வச்சுக்கிற?
இல்லடா, எனக்கு சின்ன வயசுல இருந்து கை பாவனை அப்படிதான்.
இப்படித்தானா?
பாரு பாவன் இப்படி இப்படின்றான்.
ஏய் மாப்பிள மாப்பிள
டேய் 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 டேய்
யாரும் இல்லையா? நான் உட்காந்து
எங்கடா மாப்பிள? ஏய் எங்கடா மாப்பிள? ஏய் மாப்பிள
எப்படி அவங்க வந்து கழிச்சானோ இல்லையோ தெரியல. கல்யாணத்துக்கு பொண்ணை உட்கார வச்சுக்கணும் வருவானோ.
டேய் டேய் டேய்
என்ன
டேய்
ஆடு சூற வாசனை.
வணங்க வணங்க. டேய், மணமக்கள் வந்துட்டாங்க. ஐயர் எங்கடா? ஐயர் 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 கூப்பிடுறான்.
டேய் டேய் எங்கடா வா வா. என்ன இது மாப்பிள்ள ஆடிக்கிட்டு வர்றாரு? என்னடா
நீங்க சந்தேகப்படுறத பார்த்தா அவன்
பார்த்தா ஏய் ஐயா என்ன சொல்ல வரா?
என்னங்க ஐயா சொல்ல வரா?
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம். ஏன் மக அயல்நாட்டிலிருந்து ஒரு வார பயணம், உண்ணல உறங்கல ஓய்வில்லை, சற்று உடல் அயற்சி, வேற எதுவும் கிடையாது. அவன் நல்ல பையா, சொக்க தங்கம். பயந்து பயந்து இருக்கிறான் எங்கேயோ.
மாப்பிள்ள ஏய் ஏய்
வணங்க வணங்க. ஐயர் எங்கடா? ஐயா, ஏய் ஐயர் எங்கடா?
இந்த பையன் உள்ளக்கிறானா இல்லையா? அவன்
என்னடா?
ஐயர் ஐயர் கூப்பிடு, ஐயர் கூப்பிடு.
கல்யாணம் நடக்க போது
ஆ
ஐயர்.
அந்த நர்ஸு மயிரை கூப்பிட்டான்.
நர்ச பயிரா? அந்த நர்ச பயிர் தானே
ஏய், நரசிங்க ஐயா ஐயங்கார்.
ஏய் நரசிம்ம ஐயங்கார்.
அந்த ஐயங்காரு.
ஆ
எப்பா ஐயர் ஐயர் இல்ல, எப்பா ஐயர் இல்லப்பா.
ஐயராடா, ஐயரு கதை உனக்கு தெரியாதா?
ஏய் என்ன ஆச்சு?
மாட்டை முடிச்சு கட்ட போனாருடா, கால் தடிக்க கத்தல் வச்சு செத்து.
ஏய்
ஐயோ,
ஐயோ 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 ஐயோ
என்னடா என்ன என்ன சொல்றேன்? ஐயோ ஐயோ, வார்த்தை தாயா.
ஐயோ ஐயரு செத்துட்டாரா?
டேய்
ஐயோ ஐயோ.
டேய் ஐயரு செத்துட்டாரு சொன்னா சிரிக்கிறா.
என்னடா ஐயரு
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
கடன் தரணும்
சும்மா வீட்டு பக்கம் போனா கேட்டுக்கிறான் தான்.
கேட்டுங்கண்ணா
அதான் செத்துட்டு தெம்பா சிரிச்சுங்கிறேன்.
சிரிக்கிற. ஏய் அட உன் தாத்தா கலைதேவி நாடகம் பண்றதுல பாஞ்சு லட்சம் வாங்கி வச்சுக்கிற, எப்படி கட்ட போற?
மொன நோட்டை பார்த்துட்டு
என்ன மொடலோட்டா? ஏய் மொத்த கணக்கு வழக்கு எனக்கு தெரியுடா எனக்கு.
பாஞ்சு லட்சம் கொடுத்துக்கிறீங்க. இந்த ஆட்டம் ஆடா
ஏய் உன்னை ஆடுறதுக்கு வச்சிருக்க பதினஞ்சு லட்சம் கொடுத்துருக்கோம்.
ஆட்டத்துக்கு வச்சுக்கிறேன்.
ஏய் உன்னை உனக்குடா, உனக்கு உனக்குடா
ஆட்டம் ஆடா. ஏய் ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்னா
சிரிக்கிற
சிரிக்கிற.
பதினஞ்சு லட்சம் கொடுத்துக்கிறீங்க.
ஆமா பையில எடுத்து வாங்க, செங்கல்பட்டு போக மாட்டேன்.
அது என்ன கேதியா? ஏங்க அந்த நகர் வேதம் போத அழகாக திருமணம் நடக்கணும்.
ஆமாண்டா.
இந்த மாதிரி நவகிரகங்களை உட்கார
டேய் ஐயர் வேணுமாடா?
ஐயர் அம்மா பூவாட கர்ப்பம் எடுத்து ஐயா
ஐயர் ஐயர் வேண்டா.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
ஐயர் மாத்திரம் உனக்கு தெரியுமா?
எப்படி
டேய் அது சமஸ்கிருதம்டா, வடமொழி. எப்படி தெரியும் உனக்கு?
இருக்கட்டுமா?
எப்படிடா தெரியும்?
ஐயர் யாரு?
யாரு?
மனுஷன் தானா?
ஆமா.
உடம்புல ரத்தம் ஓடுது, நாங்க உடம்புல கருப்பு ரத்தமா ஓடுது.
ஏய் சிகப்பு ரத்தம் தான் ஓடுது. டேய் அது சமஸ்கிருதம்டா.
ஏண்டா எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போகிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாங்க, எதனா ஒரு வார்த்தை புரியுதா?
போறோம் சொல்றாங்க, புரியல.
சும்மா உட்காந்து சூத்த முடியும், சோத்த கூட்டு வரல.
டேய்
அந்த மாதிரி உட்காடுறாங்க. பொண்ணு உட்காடுறா.
ஏய்
ஆமா, ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
ஓத்தா
எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாங்க.
என்னடா ஐயர் விட்டா?
இரு, இரு, இரு. உன் அப்பா செத்துட்டாரு.
ஆ
ஐயரை விட்டு வேலைக்கு போன பிறகு நீ பிறந்த.
இல்லையா, அவன் வேற மாதிரி சொன்னானே.
இல்ல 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 விளக்கமா.
பப்ளிக்காலாம் அது மாதிரி சொல்லக்கூடாது.
என்னது?
உன் அப்பா செத்துட்டாரு, ஐயரை விட்டு வேலைக்கு போன பிறகு நீ பிறந்த.
ஆமா,
ஐயர் வீட்டுல எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
ஏய் ஐயர் வீட்டுல ரொம்ப வேலை செய்யாங்க.
வேலைக்கு போனாங்களா?
வேலைக்கு போனாங்க.
அப்போ ஐயர் உள்ள போக சொல்ல எப்படி எங்க அம்மா கப்பல் கொண்டு மொத்தம்.
அப்ப நீ சொல்றத பார்த்தா ரொம்ப ஐயரை வச்சுக்கிறாரு. ஏய் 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 ஐயர் போல வச்சுக்கிறாரு, ஐயர் போல வச்சுக்கிறாரு. ஏய் ஐயர் போல வச்சுக்கிறாரு.
மாநாடு தூத்தாத்துல
ஏய் ஐயர் போல வச்சுக்கிறாரு. ஏய் ஐயர் போல வச்சுக்கிறாரு.
தலையில
ஏய் ஐயர் போல வச்சுக்கிறாரு. ஐயர் ஐயர் போல வச்சுக்கிறாரு. ஏய் ஐயர் போல வச்சுக்கிறாரு. ஏய் ஐயர் தானே உங்க அம்மால வச்சுக்கிறாரு.
நியாயமானு கேக்குறேன்.
ஏய், ஐயர் உங்க அம்மால வச்சுக்கிறாரா?
அம்மா கூட்டத்துல எங்க அம்மா வசிக்க பாத்துறாயா? யாருன்னா எனக்கு பொண்ணு கொடுப்பாங்களாப்பா? சரி,
ஏய், ஐயர் கோத்தால வச்சுக்கிறாரா?
சத்தியமா கிடையாதுடா.
ஆ,
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
வச்சில்ல. ஏண்டா, நான் சொன்னது என்னப்பா?
திருப்பி திருப்பி சொல்றேன்.
சரி சரி, எப்படியோ டேய் டேய் முகூர்த்த தேதி நெருங்குது, டைம் நேரம் நெருங்குது.
திருப்பி திருப்பி சொல்லுவேன்.
உட்காரு உட்காரு உட்காரு, நேரம் உட்காரு.
நாங்க நேரம்
ஏய், மந்திரம் தெரியுமா தெரியாதா?
வேற ஐயர்.
ஏய், ஐயரு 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 உட்காரு. ஐயரு இது உள்ளாத்து மாதிரி படுக்க.
ஏய், ஐயருக்கு என்ன பார்த்தாலும் வந்து உட்காரு.
ஏய், இது கல்லு வாங்கியார குளம் பழகுறாயா?
ஓ
பொண்ணுமங்கலமா?
ஏய் ஐயராணி, ஐயராடா,
அப்ப நான் கிராசானா?
மந்திரம் தெரியுமா தெரியாதா?
ஓ, வேற யாரும் வச்சு
இந்த ஐயரு வந்து எவன் மயில புடுங்க?
ஏய்,
ஆ, எவன் மயில புடுங்க சொல்லு.
வணங்க.
ஆ, உக்காரு, கம்முனு உட்காரு.
நியாயம் நியாயம் ஆரியா
ஐயரா,
ஐயரு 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 என்ன பண்றா?
ஏய், நைட்டு ஆட்டுக்கறி போட்டா லேசா மூக்கு பிடிக்க சாப்பிட்டேன். மந்திரம் வார்த்தை முடியாத வாயிலே.
ஏய், ஐயரா புலால் பூசிப்பாங்க. ஐயராடா புலால் பூசிப்பாங்க.
நான் கிராஸ் ஐயர்னு தெரியுமா தெரியாதா?
சரி சரி.
ஏய், பூநூல் வாயால
ஏ ஐயரு பூநூல் நீ தானே ஐயர் எத்தனை வரணும். என்ன ஐயர் அது?
பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா? மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்குங்க.
டேய் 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 டேய், இது கல்யாணம்டா, சோறு கிடையாது.
தரமாட்டேன் நான் சொன்னேன்.
கல்யாணம் கல்யாணம்.
கல்யாணத்துல போட்டோ எடுப்பாங்க, மீச எடுத்துடணும். அவ தேவையா முளப்பு இருக்கிற அவ அதனால கையெடுத்து கும்பிடு.
உன்னை பார்த்தாலே எனக்கு சந்தேகமா இருக்கு.
அவ ஆட்டாலே எனக்கு தெரியும்.
அப்படியா?
வாம் வாம்
என்ன
வாம் வாய் மட்டும் சமர்ப்பியாமி. ஆவாதன வேதனா ஓம் அரகரா அரகரா ஓமம் தெளிக்கிறா ஊடு உள்ள தெளிக்கிறா மகம் மான்யம்
ஐரா ஐரா நிறுத்து. என்ன செய்யற?
அடுத்த ஐயோ
என்னதான் செய்யற?
அண்டா இங்க ஏக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு விட்டாங்க. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம். சாரதாதி பின்னாடி வர்ணமாம். கோமதிய முன்னாடி வர்ணமாம். ஓம் ஜாங்கிரி பீஜாம் ஆவாதன வேதனாம் தலையில கொட்டிக்கோ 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 தலையில கொட்டிக்கோ கொட்டிக்கோ தலையில கொட்டிக்கோ யார் யாருக்கோ கொட்டிக்கோ யாரு கொட்டிக்கோ. என் மூஞ்ச பார்க்காத பார்க்காத மூஞ்ச பார்க்காத பார்க்காத மூஞ்ச. ஆபாதன வேதனா ஆபாதன வேதனா. கல்யாணம் நடத்த மாட்டேன்.
ஐரா ஐரா கல்யாணம் முடியும், டைம் ஆகுது.
கம்முனு இருக்கு சொல்றேன். கம்முனு சொல்ற கல்யாணம் நடக்கும்போது என்னடா பேச்சு? என்ன தெலுங்கு எல்லாம் பேசுறா?
எனக்கே தெரியலடா தேவையா.
என்ன?
ஒருத்தர் ஐயரா சொன்னா என்ன சந்தேகம் பிடிப்பான், கூட வந்து உட்காருவா.
ஆ
ஏய்,
ஐயா
ஓ
ஐ
பார்த்தா அப்பா இருக்கிறாங்களா?
இருக்காங்க ஐயா, இருக்காங்க.
இருக்கிறாங்களா? அப்ப தீனி கொடுக்கலாமா?
தீட்டி கொடுக்கணுமா?
உயிரா உயிரா இருக்கணுக்கா.
ஐயா உயிரா இருக்காங்க.
இருந்தா கூட குட்டுணுண்டா.
அப்ப இருக்கட்டும்.
ஏய், அது கட்டி அதை போட்டேன்.
ஐயோயோ தர்பைய காணும்.
ஆமா, மாலை எதுக்கு எடுத்துட்டு வந்தாங்க? நீ என்ன பண்ற மாலைலாம்?
உங்களை கம்முன்னு உட்காரியே.
ஐயா
என்னது
நீ தானே தீட்டி கொடுக்கணும். எங்க அப்பா வச்சு சாம்பல் எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
எப்படியா மோகனே, அது ஜலத்துல கலக்கணும்டா. யாருன்னா கேட்டா தயிர் தயிர் நீரு. ஓம் புனர் பூசம் லக்கணம். ஓம் கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன கம்முன்னு மூடிக்கிற சூத்த மூடிக்கிற உட்கார. ஆவாதனம் முட்டி போடுறா போறாடா போறா போறாடா போறா முட்டி போடுறா தாத்தா அறக்க முட்டி. ஆ ரத்த கோட்டைக்குள்ளே வலது கால் எப்படியா வலது காலம் முட்டி போடுறா, வலது காலம் முட்டி போடுறா. சூரியன் வந்துடுவான் நமக்கு.
ஏய் சீ, எழுந்து போடா நீ.
போடா
அம்மா, அப்படியெல்லாம் ஐயரை பேசக்கூடாதுமா.
அவன் என்னென்ன பண்ற பாரு.
எப்படியா முன்னே நீ வாய் வடி செத்துல போறா பாரு. என் வாய் பறிக்கல. உனக்கு திதி குத்துறேன், அதான் அடக்க வேண்டிய முடிய புள்ள அப்படி குதிர்களை தோசதா பாபா எப்படியா அப்படி நிக்க மாட்டலாமா? நாலு வருஷம் சட்டி இருக்காது. அப்புறம் வா மோதிர வெள்ள காட்டு, பௌத்திர வெள்ள காட்டு. வாதா தூவா பாதா வாயில வாயில வா. புரியா புரியா புரியா. கடவுளே கடவுளே, கருவாடு குழம்பு செய்ய பைத்தியக்கார ஐயரா, பைத்தியக்கார ஐயரா, பைத்தியக்கார ஐயரா.
கம்முண்டாயிரா கம்முண்டாயிரா.
புறா இத புறா. ஐயோ எள்ளு புறா இத புறா இத புறா. நாடி அரக்க எப்படி அத்தா பாதா பா.
ஏய் ஆமா, இப்ப கல்யாணம் நடக்குமா நடக்காதா? நீ என்னதான் பண்ற? நீ உன்னை கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்களா இல்ல கச்சேரி கூப்பிட்டாங்களா? என்னடா பண்ற நீ?
ஏய், நான் பண்ண மாட்டீங்களா?
ஐயரே, கல்யாணம் முடிக்காத போன பயிர் எடுத்துருவேன்.
கொஞ்சம் எடுக்கிற பாப்பா. வாடா டேய் தயாநிதி, என்ன இது?
ஏ அப்பா தீதி குதிக்க
உங்க அப்பா நல்லா இருக்கிறாங்களா? ஆத்துல உங்க மா ஆத்துல எல்லாம் நல்லா இருக்கிறாளா? புடி புடி எனக்கு போடுற. ஐயோ, அரகரா அரகரா
ஐயரே, சரியா தான் நீ சொல்ற, அவனுக்கு காது கேட்காத அவனுக்கு.
அரகரா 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 சொல்லு. அரகரா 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 அரகரா. ஏய், உட்காரு. அரகரா அரகரா அரகரா. என்னடா வாய் வைக்கிறா? அரகரா அரகரா. பையன் இதை பார்த்து பயந்துருக்கிறான். அரகரா அரகரா.
அரகரா.
எவ்வளோ மௌன வர இப்படி அரகரா.
புடிங்க ஏதோ.
உங்க தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டர்.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா அரக ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அவரது குமாரன் ஆகிய உங்க அப்பா பேரு?
அரகரா அரகரா அரகரா. இப்ப நான் அரகரா சொல்லணுமா, எங்க அப்பா பேர் சொல்லணுமா?
எப்படியா பையன் உங்க அப்பா பேர் சொல்றான். உங்க தாத்தா பேர் என்னடா?
ரங்கசாமி கவுண்டர்.
அவரது மகன் ஆகிய உங்க அப்பா பேரு
ஆ முனுசாமி ஒடியார்.
ரங்கசாமி கவுண்டர் முன்சாமி ஓடியாரான். மண்ணு மாரி கத்துற அதுக்கு செட் ஆகாத. உங்க அம்மா பேரு?
மேரி மாதா.
செருப்பாலடி. ஐயோ, மதத்தையே மாத்திட்டுக்கிறான். உன் பேரு என்ன பேர்?
சப்பி. அட முகமது சஃபி ஐரே.
முகமது சபி.
சஃபி.
நீ முஸ்லீம்?
ஆமா ஐரே.
உங்க அம்மா கிறிஸ்டின்?
ஆமா.
உங்க அப்பா
ஒடியாரு.
உன் தாத்தா இது என்ன கோத்திரம்?
கவுண்டரு. அதான் எங்களுக்கே தெரியல.
பலாப்பற்ற கோத்திரமாகிய மகம் மான்யம். அரகரா சுபம் சூன்யம்.
அரகரா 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 அரகரா.
ஓம். ரோஜா நாடக மன்றத்திலிருந்து கலைதேவி நாடக மன்றத்திற்கு இந்த ஆண்டு புதியதாக வந்திருக்கும் ராணிப்பேட்டை அடுத்து லாலாப்பேட்டை லாலாப்பேட்டை அடுத்து நெல்லிக்குப்பம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் தேவேந்திர வேஷம் ஆடிட்டு தாளம் போட்டிருந்தவர் தடுக்கி உயிர்ந்து செத்ததால் செத்தவர் உடலை முக்தி மோட்சம் செய்ய ஈர்த்தார் உடலை சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் எள்ளும் தண்ணியும் தர்ப்பணம் செய்து ஈர்த்தார் உடலை முக்தி மோட்சம் அடைய காஞ்சி மலையாளம் காசி ராமேஸ்வரம் புண்ணிய நதிகளுக்கு.
ஏ தேவடியா பசங்களா, மூணு மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு எனக்கு காரிமடை பண்ணிக்கிறீங்க.
ஏய் ஐரே
ஏ தேவடியா பாடலே, மூன்று லட்சம் நாமண்டியே நாமம்.
ஐரே
தேவசுவா பண்றீங்க தேவசீரே.
ஆடு நிக்குதுடா மண்ண
ஏய் ஏய் போங்கடா. ஐயரும் தானே அவரும் தானே. எப்படிமா?
ஐயரே ஐயரே, இது என்ன பண்றது?
ஏய் தாலி புடுறா, தாலி புடுறா.
எப்படி அம்மா அந்த போனத்தை அந்த சாம்பலை வாடுறா,
ஆ கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல
ஆ
சாம்பலை வாடுறா, கிணத்துல விடு
பாரு.
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
அந்த.
ஏய் ஏய்.